ஓகே நண்பர்களே, இது welcome to GovtJob வெற்றிப்பயணம் channel நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது முதல் வகுப்பில் நம்ம TNPSC சார்ந்து TNPSC 2025 நடக்க இருக்கின்ற குரூப் 4விற்கு நம்ம ஆயத்தமாக ஆகிட்டுருக்கோம். இன்னும் 240 நாள் நடக்கக்கூடிய இந்த போராட்டம் வாழ்க்கையின் எல்லை அப்படின்பது 240 நாள் உங்களுக்கு தெரிய இருக்குதுங்க. இதை நம்ம வந்து சாதாரணமாக விட்டுடாமல், அதாவது ஒரு விஷயத்தை இறங்கினா அதை அடம்பிடிச்சி அதை பாஸ் பண்ணுற வரைக்கும் ஒரே முயற்சியோட ஒரே குறிக்கோளோட நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கணும். நம்ம முதல் பாடப்பகுதியில் நம்ம முதல் வகுப்பு அப்படி பார்க்குறது நம்ம திருக்குறள் எடுக்கிறோங்க. மொத்தம் 25 அதிகாரம் திருக்குறள் இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும். திருக்குறள் வச்சு தமிழ்லையும் கேட்பாங்க, யூனிட் 8லையும் கேட்பாங்க. நம்ம கிட்டத்தட்ட திருக்குறள் வச்சு பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் மதிப்பெண் 10 மதிப்பெண் நம்ம கையை வைக்க போகிறோம். இப்போ 240 நாட்களில் 240 மதிப்பெண்கள் எடுப்பதற்கு ஒரு அதை விட அதிகமாக எடுக்கணும். ஒரு நாளுக்கு 2 கொஸ்டின் வச்சா கூட அங்கே இங்கேயே வேலை போய்டும். அப்போ ஒரு நாளைக்கு 1.5 கொஸ்டின், சரிங்களா? அப்போ 1.5 மார்க் தானே. அப்போ கிட்டத்தட்ட 250, 270, 280 எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம இதுலேருந்து நம்ம உருவாக்குறோம். முதல்ல நம்ம வந்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னாக்கா, TNPSC போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் previous year question paper and என்னங்க TNPSC பள்ளி பாட புத்தகம், தமிழ், மேக்ஸ், ஜிகே நீங்கள் பார்த்துருப்பீங்க. திரும்ப சொல்ல டைம் ஓட்ட வேண்டியதில்லை, நம்ம நேரடியாக வகுப்பு போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்போ வந்து சிலபஸ் அடிப்படையில் நம்ம திருக்குறள் எடுத்திருக்கோம். திருக்குறள் சம்மந்தமான தொடர்புகளும் அதனுடைய செய்திகளும் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல திருக்குறள் அப்படிங்கிறது பார்க்குறோம். ஒரு குறளும் திருக்குறளும் அந்த தலைப்பில் இன்றைக்கி நம்ம முதல் வகுப்பு முதல் அதிகாரம் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். அப்போ முதல் அதிகாரத்தை பார்க்க முடியும். நம்முடைய எல்லா வகுப்புக்கும் ஒரு திருக்குறள் நம்ம வேணும்னு சொல்கிறதுக்காக நம்ம அந்த திருக்குறள் எடுத்திருக்கோம். தெய்வத்தான் ஆகாதினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பொருள் என்னன்னாக்க, கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும் பொழுது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றி தருங்கிறார். சரிங்களா? தெய்வத்திலே கைவிட்டால் கூட நம்ம முயற்சி அது மெய் வருந்தி அதுக்கு உங்களுக்கு கூலி தருங்கிறது இதோடைய பொருளுங்க. நம்ம இப்போ நேராக வகுப்பு போக போகிறோம். இதை மைண்டில் வச்சுக்கணும். நம்ம தெய்வத்தாதாகாதினும் முயற்சி தான் உனக்கு உன் வெற்றிக்கு வழிவகுக்கு சொல்கிறாங்க. வாங்க, நம்ம முதல் அதிகாரம் மொத்தம் 25 அதிகாரம், 250 குறள். முதல் அதிகாரம் ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள் என விதம் நம்ம எடுக்கிறோம். இதில் இன்று பார்க்க இருக்கிறது அன்பை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதிகாரத்திலிருந்து ஒரு 10 குறள் அதுக்குள்ள விளக்கமும் உங்களுக்கு சொல்கிறேன். நம்முடைய சேனலுக்கு நம்ம புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துன்னு ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சுருங்க. இனி தொடர்ந்து நம்முடைய சேனலை வீடியோ பதிவாகுதுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
TNPSC 2025 குரூப் 4க்கான நம்ம முதல் வகுப்பு எடுத்திருக்கோம். அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிலேருந்து முதலாக வர்றது நம்ம திருக்குறள் பற்றி நம்ம அதுக்கான தொடர்பான செய்திகள் பார்க்க இருக்கிறோம். TNPSC பாடத்திட்டத்தில் உள்ள 25 அதிகாரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன், அதை பார்த்துங்க. இப்போ திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல், இந்த 25 அதிகாரம் உங்களுக்கு வழங்க இருக்குதுங்க. அன்பு அன்பு அந்த அதிகாரம் ஆரம்பித்து நமக்கு கடைசி வர்றது உழவு அப்படிங்கிறதுல முடியுதுங்க. அன்பு என்ற ஒரு விஷயத்தை ஆரம்பித்தா உழவு என்ற விஷயங்கள் வரைக்கும் முடியறதுக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்பு, பண்பு, கல்வி, கேள்வி, அறிவு, அடக்கம், ஒழுக்கம், பொறை, நட்பு, வாய்மை, காலம், வழி, ஒப்புரவறிதல், செய்நன்றி, சான்றாமை, பெரியாரை துணை கேட்டல், பொருள் செயல்வகை, வினைத்திட்பம், இனியவை கூறல், ஊக்க உடைமை, ஈகை தெரிந்து, செயல்வகை, இன்னா செய்யாமை, கூடா நட்பு, உழவு. இந்த 25 அதிகாரத்தில் நம்ம இன்று இந்த பாடப்பகுதியில் இந்த வகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறது அன்பு என்ற அதிகாரத்தில் இருந்து நமக்கு அந்த 10 குறள்கள் என்ன சொல்ல வருது, அதுக்கான விளக்குறை என்ன, இது எல்லாமே பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? நம்ம படிக்கிறதுல நல்லா பாயிண்ட் ஆஃப் மார்க்கின் அடிப்படையில் நம்ம படிக்க இருக்கிறோம். சரிங்களா? அப்போ தான் நம்ம வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நமக்கு வந்து 180+ தான் டார்கெட்டு. நம்ம வந்து வேலைக்கு போகிறங்க முடியல படிக்கல, முதல் மதிப்பெண் எடுத்து முதல் நாள் அன்று முதல் ஆளாக போய் நிற்கிறது தான் நம்முடைய ஆசை, கனவு, லட்சியம். டிஎன்பிஎஸ்சிக்காக நம்ம எதை எதையோ இழந்தோம். ஆனால் ஒருபொழுதும் TNPSC இருக்கக்கூடாது. அரசு வேலைக்காக நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ எவ்வளோ விஷயமோ இழந்திருப்போம் ஒவ்வொரு வாழ்க்கையில், புரியுங்களா? அதெல்லாம் எதுக்கு இழந்தோம்? TNPSC என்ற அரசு என்ற ஒரு வேலையை அடைவதற்கு அனைத்தையும் இழந்தோம். ஆனால் அரசு வேலையை ஒருபொழுதும் நம்ம இழக்க தயாராக இருக்க விரும்ப மாட்டோம். அப்போ இந்த வருடம் 2025 நம் கண்ணீர் தெரிவது 13/7/2025 நடக்க இருக்கின்ற இந்த குரூப் 4 தேர்வில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறது நம்முடைய நோக்கமே. நேருக்கு நேர் எதாக இருந்தாலும் சந்திப்போம். இப்போ முதல் அதிகாரம் என்று சொல்லக்கூடியது அன்பு என்ற அதிகாரத்தில் இருந்து 10 குறள் வீதம் பார்க்க இருக்கிறோம். இந்த அதிகாரம் எங்கேருந்து எடுக்கப்பட்டது? அறத்துப்பால், பொருத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், 3 பால் இருக்குங்க, நல்லா தெரியும். திருக்குறளில் 3 பால். இந்த அறத்துப்பாலில் அதிகாரம் என்பது 10 அதிகாரம் கொண்டது. பொருட்பாலில் மீதி 15 அதிகாரம் கொண்டது உங்களுக்கு. சரிங்களா? இங்கே பொருட்பால் இருக்குது பாருங்கள். இந்த அறத்துப்பால் அப்படிங்கிறது அன்புடைமை அப்படிங்கிறது நமக்கு என்ன பண்ணுறோம், இந்த பாடப்புத்தகம் எங்கே இருக்குனாக்கா 6ஆம் வகுப்பு முதல் டேர்மில் இருக்கக்கூடியது 3வது பக்கத்தில் இருக்குது.
இதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இனியவை கூறல், வாய்மை, பொறை உடைமை, ஒழுக்க உடைமை, அடக்க உடைமை, ஒப்புரவு அறிதல், செய் நன்றிதல், இன்னா செய்யாமை, ஈகை. இதில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். அப்படின்னு பார்த்தா நம்ம 25 நாளில் நம்ம திருக்குறளை முடிக்க முடியும். நம்ம அவ்வளோ ஸ்பீடாக போகணுமா இல்லை கம்மியாக போகணுமான்னு சொல்லி நீங்கள் கமாண்டில் தெரிவிங்க. சரிங்களா? நம்ம இப்போ அன்புடைமை என்ற அதிகாரத்தில் இருந்து நம்ம திருக்குறள், குறளும் திருக்குறளும் அன்புடைமை ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். பொறுமையாக தெளிவாக இதோடைய அதாவது நம்ம இதை பற்றி ஃபுல்லாகவே பார்க்க இருக்கிறோம். இதோடைய பொருள் என்ன, அதற்கு எப்படி கொடுக்குறாங்க எல்லாமே பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? சொல்லும் பொருள் என்ன, இதெல்லாம் பார்க்க இருக்கிறோம். அன்புடைமை அப்படிங்கிறது அப்படி நம்ம தெய்வத்தின் ஆகாது நினம் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும். இதான் நம்முடைய ஆரம்பிக்கிறதே தான். சரிங்களா? அன்புடைமையில் முதல் நம்ம திருக்குறள், அன்பிருக்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் பொன் கண்ணீர் பூசல் தரும் அப்படிங்கிறது முதல் குறளுங்க. அன்பிருக்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் பொன் கண்ணீர் பூசல் தரும். இங்கே அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லைங்க. அன்புக்குரியவனுடைய துன்பத்தை பார்த்துமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கிறான். அன்பை அடைத்து வைக்கலாம் ஒரு தாழ்பால் போட்டுக்கிட்டுலாம் இல்லை. அன்புக்குரிய துன்பத்தை பார்த்தாலே நம்முடைய அன்போடு கண்ணீர் வெளிப்பட்டு நிற்கும் அப்படிங்கிறதான். ஆர்வலர் அப்படிங்கிறது சொல்லும் பொருள் பார்த்தீங்கன்னா அன்புடையவர். ஆர்வமாக இருந்தால் அன்பில் ஆர்வமாக இருங்க அப்படிங்கிறது ஷார்ட்கட்டு. புண் கண்ணீர், நம்ம புண்ணில் கண்ணில் புண்ணு வந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன ஆகும், துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதான் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் பொன் கண்ணீர் பூசல் தரும் என்று சொல்லுது. அடுத்தது ரெண்டாவது குறள் பாருங்க. இதில் புரிய போனால் ஆர்வலர் என்பது அன்புடையவர் அப்படின்னு. சரிங்களா? ஆர்வமாக இருந்தால் அன்பு கிடைக்கும். பொன்கண்ணீர்னா துன்பம் கண்டு வெளியே பெருகும் நீர் தான் சொல்கிறாங்க. பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும், பூசல் தரும். சரிங்களா? வெளிப்பட்டு நிற்கும். ரெண்டாவது குறளுங்க, அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்றும் எண்ணுவர். அன்புடையவர் தம் உடல் பொருள் ஆவியெல்லாம் ஆகிய அனைத்தும் பிறர்க்கென எண்ணுவர். அன்பில்லாத என்ன பண்ணுவாங்க, எனக்கு எனக்கு எனக்குன்னு சொல்லி போவாங்க. அன்பு இருக்கிறவங்க என்னுடைய எல்லாமே தண்டக்கூடிய உடல் பொருள் ஆவி அனைத்துமே பிறர்க்குன்னு எண்ணிடுவார். இப்போ என்பு என்பது சொல்லும் பொழுது என்பு எலும்பு, உன்னுடைய எலும்பை எண்ணி விடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே உடல் பொருள் ஆவியை குறிக்கிறது. என்பு என்பது எலும்பு, இங்கே உடல் பொருள் ஆவியை குறிக்கிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லும் பொருளை பார்த்தோம். சரிங்களா? அடுத்து மூணாவது பொருள் பாருங்க. அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு என்போடு இயந்த தொடர்பு. இதுக்கு பொருள் பாருங்க. அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு என்போடு இயந்த தொடர்பு. உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது. உடம்பு என்பது இந்த உயிரோடு சேர்ந்து இருக்கிறது போல இந்த வாழ்க்கை என்பது ஒரு வாழ்க்கை நெறியோடு சேர்ந்து நெறியோடு அன்போடு இணைந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே வழக்கு என்னும் சொல்லும் போல் பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை நெறி, வழக்கு வாழ்க்கை நெறி, வழக்கு போனாத அந்த வாழ்க்கையில் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஆறுயிர் என்பது அருமையான உயிர், ஆறுயிர் நண்பன் அப்படிங்கிறோம்ல, அப்போ அருமையான நண்பன் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். என்பு என்பது எலும்பு அப்படிங்கிறது சொன்னோம். அடுத்து நாலாவது குறள் பாருங்க. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்புங்கிறாங்க. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடம் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும். அன்பு இருந்தால் தான் விருப்பமாக இருப்போம். அப்படி விருப்பமாக இருந்துட்டா நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தருங்கிறாங்க. ஈயும் அப்படின்னா ஈயனும் அப்படின்னா தரும், சரிங்களா? ஆர்வம் அப்படின்னா விருப்பம். அப்போ வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள். நண்பு என்ன நட்பு, சரிங்களா? நண்பர்களை நம்பு, நம்பிக்கை தான் வாழ்க்கை, நட்பு தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. அஞ்சாவது குறள் பாருங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு. அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடிக்காதவர் உலகத்தில் மகிழ்ச்சியுடையவர் ஆவர். அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடிக்குங்கிறார். அதான் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எழுதும் சிறப்பு. அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சியுடையவர் ஆவார். வையகம் உலகம் அப்படின்னா வையகம்னா உலகம் தெரியும் உங்களுக்கு. என்ப அப்படின்னா என்பார்கள் அப்படிங்கிற சொல்லுவோம். ஆறாவது ஒரு பாருங்க. அறத்திற்கே அன்பு சார்பு என்பார் அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அப்ப அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் வீரத்திற்கும் அன்புதான் துணை. மரம் வீரம் கருணை இரண்டிற்குமே என்ன வீரம் கருணை, அதாவது மரம் என்ன வீரம், கருணை வீரம் இரண்டிற்குமே அன்புதான் அடிப்படை என்பது பொருள். அடுத்து ஏழாவது குறள் பாருங்க. என்பில்லாதனை வெயில் போல காயுமே அன்பில்லாதனை அறம். என்பில்லாதனை வெயில் போல காயுமே அன்பில்லாதனை அறம். எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் அப்படிங்கிறாங்க. என்பில்லாதனை வெயில் போல காயுமே அன்பில்லாதனை அறம். அப்போ என்பில்லாத என்பதுங்க எலும்பில்லாத உயிர்கள் வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களையும் அப்படி எலும்பில்லாத ஒரு உயிருக்குனாங்க அது வெயில போட்டு வறுத்தெடுப்போம். அதுமாதிரி அன்பில்லாதவங்களும் அப்படி செஞ்சால் அதுதான் அறம் வருத்தி அழிக்கும் அப்படிங்கிறார். அப்போ என்பு இல்லாததுக்கும் அன்பில்லாததுக்கும் இல்லை வித்தியாசம் அதுதான். என்பில்லாதது எலும்பு இல்லாதது புழு, அன்பில்லாதது அன்பில்லாத உயிர்கள் அப்படிங்கிறது. எட்டாவது திருக்குறள் பாருங்க. அப்போ எட்டாவது திருக்குறள் அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று அப்படிங்கிறது. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று.
அப்போ பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது, அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மலர்ந்த தற்று. அன்பகத்து இல்லானா அன்பு ப்ளஸ் அகத்து ப்ளஸ் இல்லா, அன்பகத்து அன்பு உள்ளத்தில் இல்லாத, வன்பார்க்கன் என்னதுங்க வன்பால், வன்பால் ப்ளஸ் கண், பாலை நிலத்தில் தளிர்த்தற்றது அப்படின்னா அப்போ பாலை நிலத்தில் ஏதாவது போட்டால் தளிர்க்குமா? அது தளிர்த்தற்றது, தளிர்த்து ப்ளஸ் அற்றது, தளிர்த்தது போல வற்றல் மரம் வாடிய மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்பதாவது குறள் பாருங்கள். புறதுருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகதுருப்பு அன்பில்லாவருக்கு அப்படிங்கிறான். புறதுருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில்லாவருக்கு, நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கைகால் முதலிய உடல் உறுப்புகளால் இருந்து என்ன பயன்? சரிங்களா? அப்போ புறதுருப்பு அப்படின்னா உடல் உறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில்லாதவருக்கு, அகத்தில் இருக்கக்கூடிய அன்பு தான் முக்கியம், உனக்கு கைகால் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. அதான் புறத்துருப்பு உடல் உறுப்புகள் எவன் செய்யினா என்ன பயன்? சரிங்களா? அகத்துருப்புன்னா மனத்தினுடைய உறுப்பு, அது அன்பு. அதான் புறதுருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில்லாதவருக்கு அப்படிங்கிறான். நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கைகால் முதலிய உடல் உறுப்புகளால் சேர்ந்து என்ன பயன் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, 10வது திருக்குறள், கடைசி அதிகாரம், அன்புடைமையிலிருந்து. அன்பின் வழியது உயிர்நிலை எத்தில்லாருக்கு என்பதுபோல் போர்த்த உடம்பு அப்படின்ட்டான். அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்பு தான், அங்கே உயிர் இல்லை அப்படின்னா. அன்பு தான் எல்லாம் முக்கியம் சொல்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவது அதிகாரம் நம்ம அடுத்த சில பார்ப்போம். ஓகே, தொடர்ந்து இணைந்திருங்கள். முதல் வகுப்பில் நம்ம திருக்குறள் பார்த்துருக்கோம். திரும்ப திரும்ப பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லியிருக்குங்க, நல்லா தொடர்ந்து பாருங்கள். ஷார்ட்கட் வீடியோ மூலம் அடுத்தது 6th ஆறாம் வகுப்பு இயல் 1க்கான தமிழ் வீடியோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் GovtJob வெற்றி பயணத்தில் வெற்றி பயணம் செய்ய ஆரம்பிங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். வெற்றி வாகை சூழ வரைக்கும் நம்முடைய கண்களில் இமைகளில் தூக்கம் இருக்காது. நம்முடைய கனவுகளில் ஆசைகள் மட்டுமே இருக்கும். அந்த ஆசைகளை நிறைவேற்றி அரசு கனவை நினைவாக்கி வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் அனைத்து TNPSC போட்டித் தேர்வுகளுக்கும் என் கனிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.